வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பேங்க் ஆஃப் பரோடா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability valuation, டெக்னிக்கலா மோமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா அறுபது அறுபத்தஞ்சு பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்ல வந்து இது அண்டர் வேல்யூடு அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பார்த்தோம்னா மாடரேட்டாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஹையாவே இருக்கு. டெப்ட் to equity within the theoretical limit தான், ஆனால் பாயிண்ட் ஃபோர் டாலரன்ஸுக்கு வந்திருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் சேர்த்து ஏற்றி விட்டுருக்குறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு இருக்கு. இதுவே நல்ல ஹை தான். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறுன்னு இருக்கு. கண்டினியூஸாக ரெண்டு வருஷமா இவங்க லெஸ் தென் த்ரீ மெயின்டைன் பண்றாங்க. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். அதுல இந்த தடவை பாயிண்ட் செவன் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. இவங்களுடைய என்ஐஎம் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நார்மலாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய இபிஎஸ் இப்போ இந்த வருஷத்துக்கு நாற்பது புள்ளி ஒன்றுங்கிற லெவல்ல இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு நாலு ரூபா கூட. அப்படின்னா இப்போ இதுக்கு ஏறுமா அப்படின்னு சொன்னா இந்த நாற்பதுக்கு ஆல்ரெடி ஏத்திட்டு இப்போ கரெக்ஷன்ல இருப்பாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இரநூறு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நாற்பது பைசா போன குவார்டரை காட்டிலும் இபிஎஸ் கூட எடுத்து பத்து ரூபா ஐம்பது பைசா நிக்குது. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பதுன்னு இருக்கு. போன குவார்டருக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, இப்ப ஐம்பது பைசா தான் கூடி இருக்கு. இதை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்னு எடுத்துக்கிறதா இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு எடுத்துக்கிறதா, இது வந்து நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா தான் இருக்கும்.
மோஸ்ட்லி ஐம்பது பைசாங்கும் போது இவ்வளோ பெரிய இதுக்கு ஐம்பது பைசாங்கிறது கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி தெரியுது. அடுத்த குவார்ட்டருக்கு இவங்க கூட எடுத்தால் நல்லா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லா லீட் எடுத்து மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா இது கரெக்ஷனுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா இபிஎஸ் பார்த்தோம்னா இபிஎஸோட க்ரோத் பார்த்தோம்னா மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற லெவலில் இருக்கு போன தடவை காட்டிலும். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனோட இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி எண்பத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் ஐநூத்தி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி இருபத்தி ஆறு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரேஷியோ புள்ளி நாற்பத்தி நாலு. இதுவே நமக்கு நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்கு. ஆல்ரெடி பி அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு, அதுவும் நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வந்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் கரெக்டாக இருக்கக்கூடிய டிடிஎம் நாற்பது புள்ளி பத்து இருக்கு. இதோட ஆவரேஜ்னு பார்க்கும்போது பத்து புள்ளி ஜீரோ மூணு, நம்ம ரவுண்டா பத்துன்னு வச்சுக்குவோம். இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கும். இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வச்சு நம்ம என்ன வாய்ப்பு இருக்குன்னு இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகுறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால ஒரு அப்சைட் மூமெண்ட் அதை கொடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து ஒரு இது இதை இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது கியூ ஃபோரில் எடுத்த பத்து புள்ளி அஞ்சை காட்டிலும் ஒரு ஐம்பது பைசா கம்மியாக இருக்காங்க. அதனால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே இறங்கிட்டு, ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது மிட் பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டர் பாசிட்டிவான ரிசல்ட், அதாவது கியூ ஃபோரை ஒட்டியோ இல்லை அதை தாண்டியோ மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாவோ இல்லை எக்ஸிட் ஆக போகிறத ஒட்டியோ அதுக்கும் கம்மியாக வந்தாங்கன்னா கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே இவங்க எடுத்தாலே இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுனால இது வந்து ஃபால் ஆகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக எடுத்தா கூட ஸ்டாக்னேட் ஆகும். இந்த இடத்துல நாற்பது அப்படிங்கிற லெவல்லே ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கரெக்ஷன் லீட் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்மளுடைய சார்ட்ல ரெண்டு விதமாக ப்ரைஸை பார்க்குறோம். ஒன்று வந்து இந்த கியூ ஃபோர் டு கியூ ஒன்ல இருக்கக்கூடிய ரேஞ்ச் என்ன இருக்கு, அந்த ரேஞ்சை மேலே உடைச்சாங்கன்னா ஆனுவலைஸ்டு மூமெண்ட்டுக்குள்ளே போவாங்க. அதே மாதிரி கீழே உடைச்சாங்கனாலும் ஆனு மேலேயும் கீழேயும் பிரேக் பண்ணும்போது ஆனுவலைஸ்டு மூமெண்ட்டுக்கு போவாங்க. அப்போ ஆனுவலைஸ்டு மூமெண்ட்னா நெக்ஸ்ட் லெவல் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கியூ கியூ இது வந்து கியூ ஃபோர் டு கியூ ஒன்ல இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து சப்போர்ட் ரேஞ்சு இரநூத்தி நாலுல இருந்து ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட் இரநூத்தி இருபத்தி எட்டு. இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருப்பான். போன குவார்டரோடைய ரிசல்ட், அதாவது கியூ ஃபோரோடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இரநூத்தி நாலுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட், இந்த இதுக்குள்ள ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது மிட் பாயிண்ட் வரைக்கும் மூவ் பண்ணி அங்கே நின்றுட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ண, இதை உடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள வந்துடுவான். அதுதான் கரெக்டாக வந்துட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள ஏன்னா ஸ்டாக்னேட் ஆகுது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால மிட் பாயிண்ட் உடைச்சு கீழே கரெக்ஷனுக்குள்ள வருவானா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. இவன் வந்து இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதுல இருந்து நமக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு, அதுக்கப்புறம் இந்த சைடு இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி நாற்பத்தி மூணு டு இரநூத்தி பதிமூணு ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டு மேலே புல் பண்ணி மேலே எடுத்துட்டு போறது அளவுக்கானது அங்கே நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்த மாதிரி பத்து புள்ளி அஞ்சை தாண்டி இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க மேலே வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை இல்லாம பத்துக்கு கீழே ஒன்பது புள்ளி ஒன்று அதை ஒட்டியோ இல்லை அதுக்கு கீழேயோ வந்தாலும் கீழே வந்து கீழே கரெக்ஷன் வந்து லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்போ குவார்டர்லி ரேஞ்ச் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து அவன் மேலே டச் பண்ணிட்டதுனால இந்த வரைக்கும் போவானான்னு தெரியாது. இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி பதிமூணுங்கிற இந்த முப்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து ஆனுவலைஸ்டு இதை உடச்சு போறான்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு உடச்சு மேலே போனாலோ இரநூத்தி நாலு உடச்சு கீழே இறங்கினாலோ ஆனுவலைஸ்டுக்குள்ள வந்துருவாங்க. அப்படி ஆனுவலைஸ்டுக்குள்ள வராங்க அப்படின்னு சொன்னாக்க இப்போ கீழே வரா அப்படின்னு சொன்னா இரநூத்தி பதினஞ்சு டு இரநூத்தி பதினெட்டு கீழே உடைச்சான்னா நூத்தி அறுபத்தஞ்சு டு நூத்தி அறுபத்தி எட்டு, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் போடலாம். இல்லை இதுவே இப்படி தான் இருக்கும், இரநூத்தி நூத்தி அறுபத்தஞ்சு டு நூத்தி அறுபத்தி எட்டு. சப்போஸ் மேலே போறா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி ஐம்பத்தெட்டு அதான் இங்கே இருக்கு. அதை உடைச்சான்னா இம்மீடியட்டா நம்ம வந்து செக் பண்ணிக்க வேண்டியது இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு. அதை பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீ ஆன முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.